நாடு அடையும் போது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட வாய்ப்பில்லை ஒப்படைத்தார்கள் பசி பட்டினியில் இந்தியா அழிந்து போகும் என்று நினைத்தார்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்னை இந்திரா காந்தி தலைவர் ராஜீவ்காந்தி டாக்டர் மன்மோகன் சிங் போன்ற தலைவர்கள் எல்லாம் இன்று உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் அவர் அவர்கள் காலகட்டத்தில் மிகப்பெரிய சிறப்பு பணிகளை கொடையாக உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த தேசம் தலை நிமிர்ந்திருக்கிறது பசுமை புரட்சியாகட்டும் வெண்மை புரட்சியாகட்டும் தொழில் புரட்சியாகட்டும் கல்வி புரட்சியாகட்டும் அனைத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்க மாபெரும் தலைவர்கள் காங்கிரஸ் ஆட்சியிலே என்பதை இன்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆகவே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கும் இந்த தேசத்தில் உள்ளவர்களுக்கும் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு இந்த கொண்டாரி கொண்டிருக்கின்ற பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் நேற்று சித்தாந்தம் நாட்டை குண்டாட விரும்புது அப்படிங்கறாரு ஆளுங்க ஆளுங்க போலி சித்தாந்தம் என்பது பாஜகவும் ஆர்எஸ்எஸ்ம் வைத்திருக்கிற சித்தாந்தம் பாஜகவும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் என்ன சித்தாந்தம் இருக்கு முதலில் நாம் எல்லோரும் அனைவரும் இந்த தேசத்தின் மக்கள் என்று சொல்ல முடியுமா இந்த தேசத்தில் பிறப்பவர்கள் எல்லாம் இந்த தேசத்தின் பிரஜைகள் எல்லா உரிமையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் சட்டம் சொல்லுகிறது இதை ஆளுநர் சொல்ல முடியுமா இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம் சொல்ல முடியுமா மோடி சொல்ல முடியுமா ஆர் எஸ் சொல்ல முடியுமா பாஜக சொல்ல முடியுமா ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லுகிறோம் இந்த தேசம் அனைவருக்கும் சொந்தமானது இந்த தேசத்தில் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ சம உரிமை எல்லா உரிமையும் அவர்களுக்கு உண்டு இவர்களால் முதலில் சொல்ல சொல்லுங்கள் இவர்கள் தான் பிரிவினைவாதையை தூண்டுபவர்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் பேர் இயக்க தலைவர்கள் ஆனால் இன்றைக்கு சொந்தம் கொண்டாட துடிப்பது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பிஜேபி இந்த கொடியை பிடிக்கலாம் என்றால் காங்கிரஸ் காரனுக்கு உரிமை உண்டு ஆர் எஸ் சங் பரிவாருக்கு கிடையாது பாஜக கிடையாது போலி தலைவர்கள் போலியாக உருவாக்கப்பட்டவர்கள் வரலாறை இந்த தலைமுறை இளைஞர்கள் படித்து பார்க்க வேண்டும் ஆகவே கொடியெடுத்து நான் சுதந்திர விழாவை கொண்டாடுகிறேன் என்று கிளம்புகிறார்கள இவர்களுக்கும் சுதந்திரத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது எதற்காக இவர் தலைவர்கள் பிரிட்டிஷ்காரர்களிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார்கள் எதற்காக பின்வாங்கினார்கள் சுதந்திரத்திற்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் யார் இன்று சுதந்திர கொடியை ஏந்துவோம் சொல்லுகிறார்களா பாஜக தோழர்கள் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி ஒன்னு வரை இவர்கள் எங்கே சென்றிருந்தார்கள் சுதந்திர கொடி ஏற்றினார்களா எதற்காக யார குறை ஐம்பது ஆண்டுகள் புறக்கணித்தார்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் ஆகவே பிரிவினைவாதிகள் இவர்கள் தானே தவிர மற்றவர்கள் இல்லை இருப்பிடம் மொழியை வச்சும் பிரிவினைவாதம் இருக்கு அப்படின்ற இருப்பிடம் மொழியை வச்சு பிரிவினைவாதத்தை உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி உலகத்துக்கே வழிகாட்டுகின்ற மொழி தமிழ் மொழி இன்று கீழடி அகழ்வாராய்ச்சி ஆகட்டும் தாமிரபரி வரலாறு ஆகட்டும் இதெல்லாம் சொல்லுகிறது மூத்த மொழி என்று தமிழை பிடிக்காத ஆளுநர் தமிழை பிடிக்காத ஒன்றிய அரசு தலைவர்கள் இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் முதலில் தமிழை படிக்க வேண்டும் தமிழ் வரலாறை படிக்க வேண்டும்